இந்த பிளெக்ஸ்ல என்ன தப்பு? வார்டு பொதுமக்கள் சார்பா தான் வச்சிருக்கிறோம். இதே பாலத்துல நூத்தி ஐம்பது பிளெக்ஸ் இருக்கு. அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா எல்லா மினிஸ்டரோட பிளெக்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுல யாரும் பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்காங்களா?
தேவர் ஜெயந்திக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே பெர்மிஷன் வாங்கி தான் வச்சிருக்காங்களா?
நீங்க வாங்கிருக்கீங்களா இல்லையான்னு கேக்குறேன்.
சார், நான் வாங்கியிருக்கேன் சார்.
பில்டிங் மேல வைக்கிறது
யாருங்க இதுல இருக்கா? நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் தேசிய தலைவர்களா இல்லையா? அவங்களுடைய படத்தை வந்து ஒரு இதுல ஏத்துறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க. தேவர் சமூகத்தை அம்பேத்கர் போர்டு வச்சதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றது வந்து எங்களுக்கு எந்த வித எங்களுக்கு தெரியல. வந்து
ஏதாவது ஒரு வசனம் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்ல. இதுல நாங்க வந்து mk stalin அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்தோம்னா எங்களை வந்து இங்க கேட்டிருக்க மாட்டாங்க. இதுல நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க ஒத்துமையா இருந்தா நீங்க அரசியல் பண்ண முடியாது. எங்களை நீங்க இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கனாலதான் எதிர் ஜாதியினர் கிழிக்க சமுதாயக்காரங்க கிழிக்கவே மாட்டாங்க. இதை யாரு கிழிக்கிறான்னு கேட்டீங்கன்னா இந்த காவல்துறை தான் கிழிக்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
நீங்க பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்கீங்களா? வச்சு காட்டுங்க. பெர்மிஷன் வாங்கலாம், பெர்மிஷன் எடுங்க.
என் வார்டுல இருக்கு.
எங்க உங்க வார்டு?
என்னோட வார்டு சார் இது. நான் இந்த வார்டோட கவுன்சிலர் சார்.
அதுக்காக இல்ல, அதுக்காக நீங்க பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் இல்லாம போயிடா
இந்த போர்டுங்க சார் டெண்டர் எடுத்து வச்சிருக்கோம்.
அப்புறம் நடத்த மாட்டாங்களா?
இதே இதுல எல்லா பேரும் வச்சிருக்காங்களா?
எடுக்காங்க. நீங்க முதல்ல பெர்மிஷன் வாங்கிருக்கீங்களா இல்லையா? பெர்மிஷன் தான் காட்டுங்க. அதெல்லாம் கேட்காதீங்க. வாங்கலாம்.
அம்பேத்கர் சொன்னாரு, சாதிதான் சமூகம்னா வீசும் காற்றுல விஷம் பரவட்டுனாரு. ரெண்டு பேரும் வேற வேற சொல்லியிருக்காங்களா? இந்த இந்த பிளெக்ஸ்ல என்ன தப்பு? வார்டு பொதுமக்கள் சார்பா தான் வச்சிருக்கிறோம். இந்த காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு வந்து நீங்க பெர்மிஷன் வாங்கல, அதனால இதை எடுக்கணும்ன்றாங்க. இதே பாலத்துல நூத்தி ஐம்பது பிளெக்ஸ் இருக்கு. அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா எல்லா மினிஸ்டரோட பிளெக்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. அதுல யாரும் பெர்மிஷன் வாங்கி வச்சிருக்காங்களா? ரெண்டு தேசிய தலைவர்களை ஒற்றுமையா வச்சிருக்கிறதுல இது என்ன தப்பு? இந்த தேவர் இயக்கம் வச்சிருக்காங்க, அண்ணன் வச்சிருக்காரு, அவங்ககிட்ட கேளுங்க. நாங்க எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இந்த சீனியர் என் ஃப்ரெண்டு தான், பறையர் சமூகம் தான், நான் கள்ள சமூகம் தான், முக்குலத்தோரும் சரி, பள்ளர், பறையர், சக்கிலி எல்லாரும் ஒன்னா தானே இருக்கிறோங்க. நாங்க நாங்க இப்படி ஒரு பிளெக்ஸ் வைக்கிறதுல என்ன பிரச்சனை வருது?
அமைச்சர் வச்சா கேள்வி கேட்க மாட்டாங்க. அது என்ன சொல்ல வரீங்க? அமைச்சர்
இல்லண்ணே, இப்ப இதே thevar jayanthi எல்லாருமே வச்சிருக்காங்கல்ல.
அமைச்சர் ஆளுங்கட்சி அமைச்சர் வச்சதெல்லாம்
சட்டம் வந்து அமைச்சர் வாங்கினா அரசாங்கம்
ஏன்னா அப்படி இல்ல இல்லண்ணே, யாரா இருந்தாலும் ஒண்ணுதானே. பிளெக்ஸ் பேனர் எல்லாருமே வைக்க தானே செய்யறாங்க. அவங்களோட எண்ணத்தோட வெளிப்பாடு தான் இது. இதுக்கு வந்து நாங்க வந்து ஒற்றுமையா தானே இருக்கிறோம்.
நல்லிணக்கமா இருக்கிறதா அரசு.
இது அரசு வந்து இந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா அது என்ன நியாயம்? நாங்க எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கோம். அந்த ஒற்றுமை அடையாளமா தான் இந்த இதை வச்சிருக்கிறோம். வார்டு பொதுமக்கள் சார்பாக தான் இதை வச்சிருக்கு.
நீங்க பெர்மிஷன் வாங்காம வச்சிருக்கீங்கன்னு காவல்துறை சொல்றாங்க, நீங்க கவுன்சிலர்னு சொல்றீங்க. அது
ஆனா பெர்மிஷன் என்ன? இது என்ன ஒரு நாலு நாள் இருக்குது. யாருங்க இதுல இருக்கா? நீங்க பாருங்க, ரெண்டு பேரும் தேசிய தலைவர்களா இல்லையா? அவங்களுடைய படத்தை வந்து ஒரு இதுல ஏத்துறதுக்கு பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அதானே பண்ணியிருக்கிறோம். இதை வந்து காவல்துறை வந்து எடுக்கணும்னு சொல்றாங்க. அம்பேத்கர் பிறந்த ஊர்ல அம்பேத்கர் பிறந்த ஊர்ல எந்த ஒரு கட்டமைப்புக்கும் அவரோட பேரை வைக்கவே முடியல. கலைஞரின் பேரால தான் இந்த அரசு நடக்குது. கலைஞரோட பேரா இதே சட்டக்கல்லூரிக்கு கலைஞர் வச்சாரு. அந்த தைரியத்தை பாராட்ட அது அந்த அதோட வழியில தானே நாங்களும் போயிட்டு இருக்கிறோம். எங்களை மட்டும் நாங்க மட்டும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது, நீங்க அம்பேத்கர் பண்றது எடுக்கணும்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? அவங்க தானே. அண்ணே நாங்க வந்து ஒற்றுமையா தானே இருக்கோம்.
பேர் போட
வரா இந்த அண்ணன் இருக்காரு, நாங்க எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். நாங்க நாங்க எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். இந்த இந்த அதானே சரிண்ணே, பெர்மிஷன் இல்லாம வைக்கிறோம்னு சொல்றீங்க.
பெர்மிஷன் இல்லாம நீங்க வச்சா வந்து எஃப்ஐஆர் போட போறேன்ற மாதிரி சொல்றாங்க.
அதுல பூரா வந்து குப்பனும் சுப்பனுமா இருக்காங்க.
எஃப்ஐஆர் போடுறேன்ற மாதிரி சொல்றாங்க.
இது வரைக்கும் யாருக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க?
தேசிய தலைவர் இருக்கிறாங்க. யாருக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்கீங்க தேவர் ஜெயந்தியில வைக்கிறதுக்கு? நாங்கெல்லாம் ஒற்றுமையா தானே இருக்கோம். தானே தேவர் சமூகம் இருக்கும், எல்லா பேருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். இந்த பிளெக்ஸ் பேனர்ல தான் அங்க ஒற்றுமையை காமிக்கிறோம். இந்த பிளெக்ஸ் பேனர்ல காமிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஏதோ இடர்பாடு வருது அப்படின்னா தாராளமா கழட்டிக்கங்க. எங்களோட ஒற்றுமையை வந்து இந்த பிளெக்ஸ் பேனர்ல தான் நாங்க காமிக்கிற அவசியம் இல்ல. சரிங்களா? ஆமா, நீ சொல்லு சீனி, பேசு.
இதை அண்ணன் பேனர் வச்சிருக்காங்க, வரவேற்று காலைல வந்து பேஸ்புக்கில் போட்டு ஒரு ட்ரெண்டிங் ஆக்கி விட்டோம். இந்த ட்ரெண்டிங் தான் இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு எங்களுக்கு எங்களுக்கு தோணுது. சமூக நீதி அரசுன்னு சொல்றாங்க, தேவர் சமுதாயம் அம்பேத்கர் போட்டு வச்சதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்றது வந்து எங்களுக்கு எந்த நாலேஜ் எங்களுக்கு தெரியல. வந்து அண்ணன் இப்ப இல்ல, அப்ப இருந்து ஒற்றுமை ஆகணும்னு தான் சொல்றாப்ல. இந்த புதுச்சேரி ரோடுக்கு அம்பேத்கர் சாலை சொல்லி மாமன்றத்துல வந்து தீர்மானத்துக்கு நிறைவேற்ற சொல்லி கோரிக்கை வச்சிருக்காப்ல. இவர் நாங்க எல்லாரும் ஒற்றுமையா வலியுறுத்த காரணம் சொல்றாங்க தவிர இந்த பிளெக்ஸ் வைக்கணும் எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. அப்படி நீங்க அவங்க ஒன்றும் அவுத்துக்கோங்க, எங்களுக்கு கொடுக்குற நாங்க அதை வச்சுதான் எங்களுக்கு ஒற்றுமை வாழ்க்கை கிடையாது.
ஆமா, இந்த பிளெக்ஸ வச்சுதான் எங்க ஒற்றுமையை காமிக்கிற அவசியம் இல்ல.
வந்து காமிக்க அவசியமே கிடையாது எங்களுக்கு வந்து.
நீ சொல்லு.
இல்ல இல்ல இந்த அரசு அதே மாதிரி இந்த ஜாதி பேர்கள்லாம் இருக்கக்கூடாது, தெருக்களுக்கு ஜாதி பேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சமூக ரீதியான இதெல்லாம் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா சாதியின் பேரால வந்து தீண்டாமை தானே இருக்கக்கூடாது. இப்ப பேய் தேவர் தெருன்னு ஒண்ணு இருக்கு, தேவர் எடுத்து பேய் தெருன்னு வச்சிருவீங்களா? அது தவறு, அதெல்லாம் வேணாம். pasumpon muthuramalinga thevar தேவர்ன்றது அவரோட இயற்பேரு. அந்த தேவரை எடுக்கணும்ன்றதெல்லாம் வந்து நியாயம் கிடையாது. நாங்க தீர்மானம் போட்டு இது பண்ணியிருக்கிறோம். அதே இது சாதியின் பேரால ஒரு தெரு இருக்கு, பள்ளர் தெரு, சக்கிலியர் தெரு, அதை தான் எடுக்கணும்னு சொல்றோம். அது எல்லாருமே எல்லா சமூகத்தினர் ஏத்துக்கிட்டாங்க. தீர்மானம் போட்டு தான் அந்த மாதிரி தான் நாங்க பண்ணியிருக்கோம், செஞ்சிருக்கிறோம். thevar jayanthi வந்து இதே அம்பேத்கரிஸ்டுகள் சார்பா திரும்பியும் சொல்றேன், தேவரிஸ்ட் அம்பேத்கரிஸ்டுகள் சார்பா thevar jayanthi வாழ்த்துக்கள் தான் நாங்க சொல்லுவோம். எல்லாருமே இங்க ஒற்றுமையா தான் நாங்க இருக்கோம். ஏன்னா தேவர் தேவர் புகழ் ஓங்குக, அம்பேத்கர் புகழ் ஓங்குக.
மதுரையை பொறுத்த மட்டும் எந்த ஒரு விளம்பர பதா பதாகைகளுக்கும் வந்து அனுமதியே கிடையாது. அப்ப இப்ப நாங்க என்ன செஞ்சிருக்கோம், இந்த இதை நீங்களே பாருங்க. இதுல ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வசனம் யாரையாவது புண்படுத்துற மாதிரி இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்ல. இதுல நாங்க வந்து mk stalin அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் வச்சிருந்தோம்னா எங்களை வந்து இங்க கேட்டிருக்க மாட்டாங்க. ஏன் ஒரு அம்பேத்கரையும் தேவரையும் போடுறீங்க அப்படித்தானே ஒரு கேள்வி வருது. இதுல நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம். நாங்க ஒத்துமையா இருந்தா நீங்க அரசியல் பண்ண முடியாது. எங்களை நீங்க இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்கனாலதான் நீங்க வந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
இந்த இல்லண்ணே,
ஆனா இது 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 திமுக அரசு இல்ல, ஆளக்கூடிய எல்லா அரசுகளும் இது இப்படிதான் இப்படித்தான் பண்றாங்க.
பிரித்தாளும் கொள்கை தான்.
இதை வந்து இதை எத்தனை நாளைக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது. இதை கலட்டணும்னு நினைக்கிறது வந்து அது அவங்களோட சாதிய மனசுக்குள்ள அவ்வளவு சாதி வெறி பிடிச்சுதான் இருக்காங்க. இதை கலட்டணும்னு நினைக்கிறது இதை வேற ஒண்ணும் இல்லை. எங்க மேல யாருமே இதை இதை பத்தி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. போலீஸ் தரப்புல இருந்து வந்து இதை கழட்டுங்கிறாங்க. இது இருக்கட்டுமே, இதை நீங்க விட்டு மட்டும் பாருங்க. இது யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்கன்னா நாங்களே ஏறி கழட்டிடுறோம், அவ்வளவுதான். சொல்ற விஷயங்கள் இது ஒன்னே ஒண்ணுதான். மதுரைக்கு யாருக்குமே பிளெக்ஸ் கிடையாது. இது இன்னொன்னு என்ன பண்றாங்கன்னு கேளுங்க. இப்ப நம்ம ஒரு தேவர் சமூகம் ஒரு பிளெக்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னம்னா அதை வந்து கிழிச்சிடுறாங்க. அது யாரு கிழிக்கிறாங்கிறது கிழிக்கிறாளுக்கே தெரியும். ஆனா எதிர்த்தரப்பு எதிர் ஜாதியினர் கிழிக்க சமுதாயக்காரங்க கிழிக்கவே மாட்டாங்க. இதை யாரு கிழிக்கிறான்னு கேட்டீங்கன்னா இந்த காவல்துறை தான் கிழிக்கிறாங்க. இது எதுக்காக கிழிக்கிறான்னு கேளுங்க. சண்டை வந்துடக்கூடாது. நாங்க சண்டையே போடலையே. நாங்க சண்டை போட்டா தான் நீங்க அதை சொல்லலாம்.
நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்?
நாங்க சண்டையே போடலையே, நாங்க ஒத்துமையா இருக்கோம்.
நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்?
அதை நீங்க கிழிச்சு மேற்கொண்டு அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம அதை கிழிச்சிட்டாங்க, நம்ம நினைப்போம் அவங்க தான் கிழிச்சிட்டாங்க. இது எல்லாம் மொத்தமா ஒரு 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 கம்ப்ளைண்ட் போகும்போது அவங்க எப்பா இங்க நாங்க தான்ப்பா பண்ணோம், உங்களுக்கு சண்டை வரக்கூடாதுன்னு பண்ணோம்னு.
மொத்தத்துல நாங்க பிரிவினையா இல்ல, ஒற்றுமையா தான் இருக்கோம்.
ஒற்றுமையா தான் இருக்கோம்.
ஐயோ ரொம்ப ஒத்துமையா இருக்கும்.
அண்ணே, உங்களை இதை பதிவு பண்றது எங்களோட ஒற்றுமையை தான் பதிவு பண்றோம், சரிங்களா? ஆமா, நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.